வணக்கம். தயவு செய்து இந்த நாட்களில் மட்டும் மற்றவர்களிடம் பணம் கொடுக்காதீங்க. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மற்றவர்களிடம் பணத்தை கொடுக்கக்கூடாது, செலவு செய்யக்கூடாது என்று கூறுவார்கள். அவ்வாறு ஏன் கூறுகிறார்கள் என்பது குறித்து நீங்கள் யோசித்ததுண்டா? அதற்கான அர்த்தம் இதோ. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பணம் கொடுக்கக்கூடாது ஏன்? செவ்வாய்க்கிழமை முருகனுக்கும் வெள்ளிக்கிழமை லட்சுமிக்கும் உகந்த நாட்களாக கருதப்படுகிறது. நாம் வணங்கும் இந்த இரண்டு தெய்வங்களும் நமக்கு செல்வ வளத்தை கொடுப்பதுடன் அவைகள் நமது வீட்டில் நிரந்தரமாக இருப்பதற்கும் அருள் புரிகிறது. இதனால் நாம் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பணம் வைத்திருக்கும் பெட்டியில் இருந்து பணத்தை எடுத்து செலவு செய்வதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் நம்மிடம் இருக்கும் அனைத்து செல்வ வளங்களும் நம்மை விற்று சென்றுவிடும் என்பது ஒரு ஐதீகம். மேலும் அத்தியாவசிய சில முக்கியமான செயல்பாடுகளை தவிர்த்து அந்த இரண்டு கிழமைகளிலும் பணம் வைத்திருக்கும் பெட்டியை திறக்கவே கூடாதாம். மேலும் விவரங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.